tamil kadal nellai kannan அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் nellai town அம்மன் சன்னதி தெருவில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டார்கள். nellai kannan அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலையிட்டு புகழஞ்சலி செலுத்தினார்கள். இதில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரு வண்ணதாசன், உவேசா விருது பெற்ற திரு நாரம்புநாதன், அறங்காவலர் திரு சோனா வெங்கடாச்சலம், மேலப்பாளையம் பள்ளி தாளாளர் LKS Meeran, முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் திரு சீனிவாசன், டாக்டர் ராமச்சந்திரன், சுந்தரலிங்கம், விவசாய கல்லூரி முன்னாள் முதல்வர் நல்லையா, துரைராக் உட்பட பலர் கலந்து கொண்டு தமிழ்க்கடல் nellai kannan பற்றிய நினைவுகளையும் அவரது பெருமைகளையும் எடுத்துரைத்தார்கள். நினைவு தினத்திற்கு வந்திருந்த அனைவரையும் nellai kannan புதல்வர்கள் சுகா மற்றும் ஆறுமுகம் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
இன்று tamil kadal எனது அத்தான் திரு nellai kannan அவர்களுடைய 2வது ஆண்டு நினைவஞ்சலி நாள். அவர்கள் நம்முடைய tirunelveli க்கு ஒரு அடையாளமாக இருந்தார்கள். அவர்கள் தமிழுக்கு செய்த தொண்டுக்கு அளவே இல்லை. உலகம் முழுவதும் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அவர்கள் ராமாயணம் சொன்னாலும் சரி, பரதம் சொன்னாலும் சரி, வள்ளுவத்தை பற்றி சொன்னாலும் சரி, ஐம்பெரும் காப்பியங்களில் உள்ள சிலப்பதிகாரத்தை பற்றி சொன்னாலும் நாளெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு கருத்து புதையலை தன் அகத்தே கொண்ட தன்னிகரில்லாத ஒரு தமிழ் பேச்சாளர் எனது அத்தான் tamil kadal திரு nellai kannan அவர்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். 1985ஆம் ஆண்டு எங்களது துணி வணிகர் சங்கத்திலே துணி வணிகர் இலக்கிய வட்டம் என்றதை ஒரு அமைப்பை துவக்கி வைத்தார்கள். அந்த அமைப்பு இன்றளவும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் அவர்கள் கூறியது போல 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு சிறந்த இலக்கிய கழகத்திற்கும் சிறந்த பேச்சாளருக்கும் இலக்கிய செம்மல் என்ற ஒரு பெரிய பட்டத்தை கொடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பட்டமும் அப்படியே கொடுத்து கொண்டு வருகின்றோம். இதுவரை 5 இலக்கிய செம்மல்களும் 5 இலக்கிய அமைப்புகளுக்கும் அந்த பட்டங்களும் வழங்கியிருக்கின்றோம். பல முறைகள் அவர்களை அழைத்தும் அவர்கள் வரவே இல்லை. கடைசியாக நாங்கள் கொடுத்த இலக்கிய செம்மல் பட்டத்தை தான் அவர்கள் அங்கே கடந்த வருடம் அவர்கள் வந்து வாங்கி சென்றார்கள். காரைக்குடி கம்பன் கழகத்துடன் இணைந்து வந்து அவர்கள் வாங்கினார். திருக்குறளின் விளக்கம் என்று சொன்னால் கள்ளுண்ணாமை அதிகாரத்தை எடுத்துக்கொண்டவையானால் அவர்களுடைய அந்த விளக்கங்களை சொன்னாலே அதுவே ஒரு பெரிய நம்முடைய அரசிற்கு ஒரு பெரிய மதுவிலக்கு பிரச்சாரத்திற்கு சரியான ஒரு விளக்கமாக இருக்காக சொல்வார்கள். கள்ளுண்ணா போதில் கழித்தானை காணுங்கால் என்ற அந்த குறளுக்கு சொல்லும்போது, நீ குடித்துவிட்டு நீ ரோட்டில் சென்று கொண்டிருக்கும் போது இன்னொருவன் குடித்துவிட்டு சாக்கடை ஓரம் பணியோடு பணியாக கிடக்கின்றானே, அதை நீ பார்க்கிறாயே, அது ஏன் உனக்கு அறிவில்லை? அதை பார்த்தவளாக நீ குடிக்காமல் இருக்கலாம் அல்லவா என்று மிக சிறப்பாக கேட்பார்கள். அதே போல ஒருவன் வள்ளுவனிடம் வந்து கேட்கின்றான், ஐயா, இந்த ஊர்க்காரர்கள் என்னை கண்டாலே முகத்தை திருப்பிக் கொண்டு செல்கின்றார்கள், என்னிடம் பேச மறுக்கிறார்கள் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், நீ உங்கள் அம்மா உனக்கு சாப்பாடு வைக்கலடா அப்படின்னு கேட்டார். இல்லை, ஏன்னு சொன்னால், நான் அந்த மது குடிச்சிட்டு வர்றதுனால நான் வந்த உடனே கதவை சாத்தி சாப்பாடை வெளியில் போட்டுருவாங்க அப்படின்னா. அதுபோல் அந்த திருக்குறள், மது விலக்கில் உள்ள அனைத்து இதுகளுமே அவர்களுடைய அந்த 10 திருக்குறளும் அவருடைய விளக்கம் மிக சிறப்பாக இருந்தது. மிக சிறந்த ஒரு தமிழுக்கு தொண்டாற்றி வந்தார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இன்று உலகம் முழுவதும் அவர்களுக்கு ரசிகர்கள், தமிழகத்திலே மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கின்றார்கள் என்று கூறி இந்த நேரத்திலே அவர்களை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன், வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ராமச்சந்திரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர். Nellai கண்ணனுடைய மூன்றாவது நினைவு நாள் என்று இன்றைய தினம் அவரை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பளித்த மாப்பிள்ளை சுகாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Nellai kannan அவருடைய பேச்சாற்றல் அருவி போல் பாய்ந்து எல்லோருடைய மனத்திலும் நிறைந்திருந்தது. அவருடைய பேச்சாற்றல் என்றைக்குமே எல்லார் மனதிலும் நிற்கக்கூடிய அளவிற்கு இருந்தது. இன்றும் அவரை பற்றி பேசுகின்ற அளவுக்கு இல்லை. இந்த மனித உலகம் இருக்கிற வரைக்கும் அவருடைய பேர் நிலைத்து நிற்கும். அதாவது அவருடைய பேச்சு அளப்பரியாதது. அவருடைய சொல்வன்மை எல்லா இலக்கியத்திலும் அவருடைய மேற்கோள் காட்டுகின்ற தன்மை, எந்த புத்தகத்தையும் பார்க்காமல் எந்த குறிப்புகளும் இல்லாமல் மேடையிலே சரளமாக பேசக்கூடிய ஒரு நல்ல மாமனிதர். அவருடைய மறைவுக்கு உண்மையில் உலகமே வருந்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மூன்றாவது நினைவு தினத்தில் மாப்பிள்ளை சுகா அவர்களை என்னை அழைத்து பேச வாய்ப்பளித்தார்கள். அந்த குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
tirunelveli என்பது பெருமைக்குரிய ஊர். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டார்க்கும் இறைவா போற்றி என்று சைவம் பெருமை பாடுகின்ற இந்த ஊர். இந்த ஊர் காலம் காலமாக நல்லரும் தமிழ் அறிஞர்களை தந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. அந்த தமிழறிஞர்கள் வரிசையிலே வந்தவர் ஐயா தமிழ்க்கடல் nellai kannan அவர்கள் ஆவார்கள். சின்னஞ்சிறிய வயது முதற்கொண்டு தமிழ் இலக்கியங்கள் வாழ் மாறாத ஒரு பற்றும் பாசமும் கொண்டு அவர்கள் அதை அப்படியே உள்வாங்கி பாரதியாரையும் கம்பனையும் இன்னும் கடைசியிலே இருக்கக்கூடிய கவிஞர்களையும் போற்றி புகழ்ந்தவர்கள் அவர்கள். பாரதியை தன்னுடைய வாழ்க்கை துணையாகவே ஏற்றுக்கொண்டவர். பாரதியிடம் கேட்டேன், அவன் சொல்கின்றான் என்று சொல்வார்கள். கம்பனை கேட்டேன், அவன் எனக்கு வழிகாட்டுகின்றான் என்று சொல்வார்கள். இளங்கோவடிகளை பற்றி எத்தனை இலக்கியங்கள் தமிழகத்திலே மக்களால் போற்றியும் பாராட்டியும் இருந்து வருகின்றனவோ அத்தனை இலக்கியங்களையும் அறிந்தவர்களாக அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, இன்னா 40, இனியவை 40, திருக்குறள் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு முத்தொள்ளாயிரத்தை தூக்கி பிடித்தவர்கள் அவர்கள். தமிழறிஞர்கள் முத்தொள்ளாயிரத்தை பற்றி கொஞ்சம் குறைவாக பேசினாலும் தமிழ்கடல் ஐயா nellai kannan அவர்கள் முத்தொள்ளாயிரத்தினுடைய புகழை எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைத்தனவோ அங்கெல்லாம் பேசியவர்கள். வாழ்கின்ற காலங்களில் பெருந்தலைவர் காமராஜரையும் காந்தியடிகளையும் நேசித்தவர்கள். தேசிய இயக்கமாம் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை தூக்கி பிடித்தவர்கள். அந்த மூவர்ண கொடியை தூக்கி தமிழ்நாட்டில் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று அதன் தத்துவத்தை பேசியவர்கள். காமராஜரின் உண்மை தொண்டராக அவர்கள் திகழ்ந்தவர்கள். தன்னோடு காங்கிரஸ் கட்சியிலே பணி செய்த நண்பர்களெல்லாம் உயர்ந்த இடத்திலே இருக்கும்போது தனக்கு அவ்வாறு செல்வதற்கு ஒரு படிக்கட்டு கூட இல்லையே என்று நினைத்து ஏங்கியவர்கள் அவர்கள். ஆனாலும் சாகின்ற பொழுது வரை தன்னுடைய நிலைப்பாட்டை அவர்கள் ஒருபொழுதும் மாற்றிக்கொள்ளவில்லை. மறைந்த தமிழ்கடல் ஐயா nellai kannan அவர்களை இஸ்லாமிய சமுதாயத்து பெருமக்கள் பொதுவாக வாப்பா என்றே அழைத்து அவர்களை பெருமைப்படுத்துவோம். அவர்கள் பாரதியை பேசுகின்ற மேடைகளில் கூட நபிகள் நாயகத்துடைய சொற்றொடரை எடுத்துக்கொள்வார்கள். திருக்குரான் திருமறையை பற்றி வசனங்களை எல்லாம் பற்றி பேசுவார்கள். புதிய புதிய அர்த்தங்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளவு ஆய்வு செய்திருக்கிறார், இவ்வளவு ஆய்வு செய்திருக்கிறார் என்று. அந்த பெருந்தகை நம்மை விட்டு மறைந்தாலும் தமிழால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய புகழ் வாழ்க, அவர்களுடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கட்டும். tirunelveli நன்றியோடு அவர்களை நினைத்து பார்க்கட்டும். தமிழகத்தினுடைய தென்றலாக அவர்கள் என்றும் வீசிக்கொண்டிருப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம். என்னுடைய பெயர் நல்லையா துரைராஜ், ஓய்வு பெற்ற பேராசிரியர், வேளாண் கல்லூரி, கிள்ளிகுளம். எனக்கும் ஐயாவுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. எங்கள் குடும்பத்தில் அவர் ஒருவர், அதே போன்று அவர் குடும்பத்தில் நானும் ஒருவன். என்னுடைய தந்தையாருக்கு அப்புறம் வணங்கும் ஒரு நபர் என்றால் ஐயா மட்டும்தான். நான் ஐயாவை ஐயா என்று தான் கூப்பிடுவேன். காரணம், எங்கள் குடும்பத்தில் ஒரு பழக்கம் உண்டு, தந்தையாரை ஐயா என்று தான் அழைப்பார்கள். அந்த உணர்வோடு தான் மரியாதை நிமித்தமாகவும் பாசத்தின் நிமித்தமாகவும் நான் ஐயா என்று தான் அழைப்பேன்.
2008 அல்லது 2009 ஐயாவோட பொலிவின் பொன் விழா என்ற விழா நடந்தது. அந்த விழாவிற்கு ஒரு புத்தகம் போட்டார்கள். அந்த புத்தகத்தின் மெய்ப்பு திருத்தம் நான் தான் முழுமையாக பார்த்து கொடுத்தேன். அதிலிருந்து ஐயாவோடு எனக்கு உள்ள தொடர்பு அதிகமாகிவிட்டது. ஐயாவை அவ்வளோ எளிதில் அளந்து விட முடியாது. அவர் ஆன்மீகவாதி, அரசியல்வாதி, எல்லா வகையிலும் அவர்களுடைய பேச்சு மிகவும் சிறப்பாக இருக்கும். எல்லாவற்றிலும் விஸ்வரூபம் எடுப்பார். அவரோடு நான் பல கூட்டங்களுக்கு நான் சென்றிருக்கிறேன். அவரை போன்று ஒரு பேச்சாளர் நாம் பார்க்க முடியாது. கம்பராமாயணத்தை கம்பர் அவ்வளவு அழகாக சொல்கிறார் இல்லையோ தெரியாது, ஆனால் ஐயா அளவுக்கு அவரால் சிறப்பாக சொல்ல முடியுமா என்று எனக்கு புரியவில்லை. ஐயா ஒரு தடவை பேசிய பேச்சு கண்ணனும் கர்ணனும் என்ற பேச்சு இன்றளவும் எனக்கு ஞாபகத்தில் உள்ளது. அவ்வளவு தெளிவாக ஒப்பீடு செய்வது அவரை போன்று யாரும் முடியாது. அதேபோன்று ஒரு காலகட்டத்தில் ஐயா அவர்கள் நித்யானந்தத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள் மதுரை ஆதீனம் சம்பந்தமாக. ஒரு நாள் நான் கல்லூரியிலிருந்து வந்த பொழுது, மாலை பொழுது, ஐயா என்னிடம் கேட்டார்கள், கர்நாடகா டிவியிலிருந்து என்னை பேட்டியெடுக்க வருகிறார்கள் நித்யானந்தத்தை பற்றி, அப்போ நீ என்னோட கூட இரு அப்படின்னு சொன்னார்கள். நானும் கூட இருந்தேன். இந்த பேட்டி எடுக்கும் அந்த கர்நாடகா டிவிக்காரர்களும் வந்தார்கள். அவர்கள் சென்னையைச் சேர்ந்தவர்கள். முதல் தமிழில் தான் பேசி கொண்டிருந்தார்கள். பேட்டி தொடங்கியது. பேட்டி தொடங்கியவுடன் அவர்கள் ஆங்கிலத்தில் தொடர்பு கொண்டார்கள். எனக்கு ஒரு சிறு சந்தேகம் ஏற்பட்டது. ஐயா அவர்கள் எப்படி பதிலளிக்கப் போகிறார்கள் என்று சந்தேகம் வந்தது. அவர் கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் ஐயா அவர்கள் ஆங்கிலத்திலேயே பதில் சொன்னார்கள். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது. தமிழும் அவ்வளவு, தமிழை எவ்வளவு உச்சரிப்பார்களோ அதே போன்று ஆங்கிலத்திலையும் பேசினார்கள். பேட்டி முடிந்தது. ஐயா என்னை பார்த்து சொன்னார்கள், தம்பி நீ ஆங்கிலத்தில் நான் பேசுவது உனக்கு ஆச்சரியமாக இருந்ததா என்று கேட்டார்கள். ஆமாம் ஐயா, நான் எதிர்பார்க்கவில்லை என்றேன். அவர் எல்லா துறையிலும் விஸ்வரூபம் எடுத்தவர். அவரை நான் இந்த நாளில் வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். nellai kannan ஐயா அவர்களுடைய நினைவு நாளிலே அவர்களை பற்றிய சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு சோர்வு ஏற்படும் போதெல்லாம், என்னை பொறுத்தவரையில் எனக்கு சோர்வு ஏற்படும் போதெல்லாம் ஐயா nellai kannan அவர்கள் பேசிய அந்த காணொலி காட்சியை நான் பார்ப்பேன் அல்லது கேட்பேன். அதில் கேட்கும்போது இலக்கியம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது அரசியல் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, nellai ஸ்லாங்கில் அவங்க பேசுவதை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அப்படி கேட்கும்போது ஒரு மறைந்த செய்தியே நம் நினைவில் இருக்காது. இன்னமும் tirunelveli டவுனில் அந்த அம்மன் சன்னதியில் அவங்க இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு எனக்கு ஏற்படும்.
அப்படி அவர்கள் படித்தது பியூசி வரை தான். ஆனால் சங்க இலக்கியத்திலே அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த செய்திகள், சிலப்பதிகாரமாகட்டும் கம்பராமாயணமாகட்டும், எந்த செய்திகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப சுவாரஸ்யமாகவும் சாதாரண மக்களுக்கு புரியக்கூடிய வகையிலே மிக எளிமையான வார்த்தைகளிலே nellai வட்டார வழக்கிலே அவர்கள் பேசுவது ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால்தான் அவர்களுக்கு சர்வதேச அளவிலே ஏராளமான ரசிகர்கள் உண்டு, வாசகர்கள் உண்டு. அவருடைய குறுக்குத்துறை ரகசியங்கள் 2 நூல்களையும் படித்தாலே போதும், tirunelveli மக்களோடு வாழ்ந்த அனுபவம் கிடைக்கும். ஏனென்றால் அவர் மக்களை வாசித்தவர், மனிதர்களை வாசித்தவர். அதனால்தான் அவருடைய பேச்சாக இருந்தாலும் சரி, எழுத்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சுவாரஸ்யமாக படிக்க முடியும், கேட்க முடியும். அத்தகைய ஒரு சிறப்பு மிக்க nellai க்கு, nellai என்று சொன்னாலே நெல்லையின் பெயரை தாங்கிய ஒரு சிலர் தான் இருக்காங்க. மிக புகழ்பெற்ற, பெரிய அளவுக்கு புகழ்பெற்றவர்கள் ஒரு சிலர் தான். அதில் nellai kannan ஐயா அவர்கள் உண்மையிலேயே தமிழ் கடல் தான். எந்த சந்தேகமும் அவரிடம் இலக்கியத்தில் கேட்கலாம். அவர்கள் ஒரு முறை சங்க இலக்கியத்திலே தென்னை மரம் பற்றிய குறிப்புகள் இல்லை என்ற ஒரு வாதம் வரும்போது, யார் சொன்னா தென்னை மரம் பற்றி சங்க இலக்கியத்தில் இல்லைன்னு யார் சொன்னா என்று சொல்லி மளமளமளன்னு வரிசையாக பாடல்களை எடுத்து சொன்ன பிறகுதான் சங்க இலக்கியத்தில் தென்னை மரம் பற்றிய குறிப்புகள் இருக்குது, ஏன்னா தென்னை மரம் வெளி இடத்துல இருந்து வந்திருக்கோ அப்படிங்கிற செய்திகள்லாம் வரும்போது இந்த ஆதாரங்கள்லாம் எடுத்து பேசினாங்க. அப்படியான புலமை மிக்கவர்கள் இப்போது இல்லை, தற்போது தமிழகத்திலே இல்லை. ஆனால் அப்போந்தான் அவருடைய மறைவு நமக்கு தோணும், அது வரைக்கும் தோணாது. பேச்சை கேட்டுட்டு இருக்கும்போது தோணாது. அப்படிப்பட்ட அற்புதமானவர்களுடைய பேச்சு தான் நம்முடைய பொக்கிஷம். அன்னாரது 2வது நினைவு நாள் அஞ்சலி. இந்த நேரத்திலே அவர்களுக்கு நான் எனது அஞ்சலியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
காலம் சென்ற எங்கள் தகப்பனார் தமிழ்கடல் திரு nellai kannan அவர்கள் மறைந்து இன்று 2ஆம் ஆண்டு. இந்த 2 ஆண்டுகளில் என் தகப்பனார் இருக்கும்போது எங்கள் இல்லத்தில் என் தகப்பனார் மீது அபிமானம் கொண்ட, அன்பு கொண்ட, மதிப்பு கொண்ட, பிரியம் கொண்ட நண்பர்கள் எல்லோரும் எப்படி வந்து சென்றார்களோ அதே மரியாதையை அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் எங்கள் மீது அன்பு வைத்து என் தகப்பனார் இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவர் பெயரையா நான் சொல்ல வேண்டும் என்றால் எல்லோருடைய பெயரையும் நான் சொல்ல வேண்டும். tirunelveli யில் என் தகப்பனாருக்கு அறிமுகமான அத்தனை பேரும் அவர்கள் இருக்கும்போது வந்த அனைவருமே தொடர்ந்து வந்து மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்கள் தகப்பனாரின் சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.